Hi from Rani Sarees RVS டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க. Door number 70A. இது ராணி சாரீஸ் ஹேண்ட்லூம் சாரீஸ் வரிசையில் ஜரி பார்டர் பாடி பிளைன் சாரீங்க. இது தீபாவளிக்கு வந்திருக்கிற புது கலெக்ஷன்ஸுங்க. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. ஒவ்வொரு டிசைன்ஸும் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம ஒண்ணுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு இருக்குங்க. நீங்க ஒரு தடவை எங்க கடையில பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்க புடவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருங்க. நானும் சாரும் தான் எப்பவுமே கடையில இருப்போங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த போட்டோல நீங்க பாக்குறீங்கல்ல, இவர் தான் ராணி சாரீஸோட ஃபவுண்டருங்க. எங்க ஓனரோட கிராண்ட் ஃபாதருங்க. இந்த போட்டோ வந்து எல்லா சாரிலையுமே லேபிளா ஒட்டியிருப்போங்க. எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க. எங்க owner Rani sarees Jayakumar, number 9443475267. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.